ஹலோ ஜனங்களே, மட்டன் சாப்ஸ் எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். அரை கிலோ மட்டன் சாப்ஸ் எடுத்து குக்கரில் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நூறு எம்எல் தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க. ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. குக்கரை மூடிட்டு நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. தக்காளிலாம் நல்லா குழைவாக வெந்து கிடச்சிருக்கு. கடாயில் ரெண்டு டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு ஆட் பண்ணி நல்லா மணம் வர வரை வறுத்துக்கோங்க. இது கூடவே இருபது போல் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இது ஆறுனது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு மூணு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கலந்து கொடுத்துருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினதும் ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வதக்கி அதை அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மிக்சி கழுவுன தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மட்டன் சாப்ஸு தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஒரு டீஸ்பூன், பெப்பர் ஒரு டீஸ்பூன், ஃபைனலாக மல்லி இலை. சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. மட்டன் சாப்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.